Hello friends, welcome to Sahasra Manjari channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா சூப்பரான டேஸ்ட்டில் வெஜ் மீன் குழம்பு தான் செய்ய போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அடுப்பு மேலே ஒரு பெரிய கடாயை வச்சுக்கலாம். அதில் நாலஞ்சு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகும் கடலைப்பருப்பும் சேர்த்து நல்லா பொரிக்க பொரிய விட்டுக்கலாம். கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்து பொரிஞ்சதும் நாலஞ்சு காஞ்ச மிளகா சேர்த்துக்கிறேன். இதுவும் நல்லா பொரிஞ்சு வந்ததும் இதில் வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. ஒரு வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். கோல்டன் ப்ரௌன் கலராக வதங்கி வந்ததும் இதில் பூண்டு தட்டி சேர்த்துக்கலாங்க. ஒரு அஞ்சாறு பல் பூண்டை நல்லா தட்டி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஒன்றும் அது மாதிரி இடித்து சேர்த்துக்கலாம். அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பூண்டு பச்சை வாசனை போ போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டதும் வாசனைக்காக ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதில் ஒரு குட்டி தக்காளி சேர்த்து வதக்கி விட்டுக்கலாங்க. பெரிய தக்காளி எல்லாம் வேணாம், ஒரு சின்ன சைஸ் தக்காளி கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க இந்த குழம்பு. தக்காளி வதங்க கொஞ்சமாக உப்பு போட்டு வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா மசிஞ்சு வந்ததும் இப்போ இதில் மஞ்சத்தூளும் மிளகாத்தூளும் சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே காஞ்ச மிளகா போட்டிருக்கோம், அதனால் பார்த்து சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சத்தூளும் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூளும் சேர்த்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா தெளிஞ்சு வந்ததும் நாம் ஒரு எலுமிச்சை பழம் சைஸுக்கு புளியை அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சு நல்லா கரைச்சி அதை அந்த தண்ணியை சேர்த்துக்கலாம். புளி தண்ணியை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உப்பு செக் பண்ணி பாருங்கள். உப்பு காரம்லாம் கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் தான் இந்த குழம்புக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஒரு மூடியை போட்டு ஒரு பத்து நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே கொதிக்கட்டும். கொதித்ததும் கடைசியாக ஒரு கைப்பிடி அளவுக்கு வேர்க்கடலையை வறுத்து ஆற வச்சு அதை நம்ம பொடி பண்ணி இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்து கொதிக்க விட்டு இறக்கினா சூப்பரான டேஸ்ட்டில் வெஜ்ஜு மீன் குழம்பு ரெடி ஆகிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு மீன் குழம்பு மாதிரியே சூப்பராக இருக்கும். நல்லா எண்ணெய் தெளிஞ்சு வந்ததும் கேஸை ஆஃப் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் என்ன சுட சுட சாதத்தை வச்சு இந்த குழம்பு வச்சு ஒரு அப்பளம் வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட்டு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். மீன் குழம்பு டேஸ்ட்லேயே இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.